அவ கலங்கறத பார்த்து மென்மையான குரல்ல தேவதூதன், மரியாளே பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய்ன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, நீ ஒரு குமாரனை பெற்றெடுக்க போற, அவருக்கு இயேசு என்று பெயர் வைக்கணும், அவர் தேவனுடைய குமாரனா இருப்பாருன்னு சொல்றாரு. இப்படி தேவதூதர் பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது இதெல்லாம் கேட்டு அவளுக்கு தலை சுத்துற மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் கல்யாணமே ஆகல, ஆனா எப்படி குழந்தைய பற்றி யோசிக்க முடியும்? இப்படி மரியாள் யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும்னு சொல்றாரு. மரியாளுக்கு இன்னும் இதை புரிஞ்சிக்க முடியல. அப்ப தேவதூதர் அவங்க உறவினர் எலிசபெத்தை பத்தி சொல்றாரு. முதிர் வயதான காலத்திலும் இப்போ ஆறாம் மாதம் கர்ப்பமா இருக்காங்க, தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி முடிக்கிறாரு. இதை கேட்டதும் அது வரைக்கும் குழப்பம்.